எவ்வாறு தீமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை விழிப்புணர்வு பேரணியாக நடத்தி இன்றைக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலே இன்றைக்கு அவர்கள் போட்டிகளை சிலம்ப போட்டி பல்வேறு போட்டிகளை நடத்தி இன்றைக்கு அவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி ஒரு விழிப்புணர்வு முகமாக இன்றைக்கு இந்த அறக்கட்டளையானது இன்றைக்கு இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக ஆசிரியர் அவர்கள் திரு பெஞ்சமின் அண்ணன் அவர்களும் மற்றும் இங்கே வருகை தர உள்ள ஆய்வாளர் அவர்களும் இங்கே சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தைகளை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஆக்சுவலா இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து எந்த நேரமும் செல்போன்ல இருக்கிறாங்க. இந்த செல்போன் அவாய்ட் பண்ணணும், குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் கலையான சிலம்பம், இந்த சிலம்பம் வந்து குழந்தைகள் மத்தியில வந்து நல்லபடியா பரவணும், மாணவர்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து இந்த செல்போன் யூஸ் பண்றதை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த உதவும் அறக்கட்டளை சார்பாக இந்த சிறப்பான முறையில வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் குழந்தைகளை வச்சு சிலம்பம் போட்டியை நடத்தி அந்த சிலம்பம் போட்டி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து அவர்கள் பரிசு கொடுக்க இருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் பாத்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியிலும் சரி குழந்தைகள் மத்தியிலும் சரி ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். அதே போல பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்படின்னா பாத்தீங்கன்னா செல்போன் கொடுக்க கூடாது. ஆக்சுவலா இந்த செல்போனால பாத்தீங்கன்னா வந்து இந்த மூளை பாதிக்கப்படும் ஆக்சுவலா. அதே போல நமக்கு வந்து என்னன்னா வந்து இந்த இதய நோய், இந்த ஹார்ட் அட்டாக் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வரும். அது ஆக்சுவலா இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா இந்த செல்போன் பயன்படுத்துறது தான். ஸோ இந்த செல்போனை தவிர்க்க வேண்டும். அதற்கான சிறந்த முறையில வந்து இந்த உதவும் முகம் அறக்கட்டளை வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து முன்னாள் கவுன்சிலர் திரு தட்சிணமூர்த்தி அவர்கள், அண்ணன் தட்சிணமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்.
இந்த உதவும் முகம் அறக்கட்டளை சரிங்களா, உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக ஒரு விழா நடந்தது. எனக்கு வந்து செல்வம் சார் வந்து சொன்னாங்க, கூட ரமேஷ் சார் வந்து இருந்தாங்க, அதனால ஃபங்க்ஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சார் சொன்ன மாதிரி இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் சிறார்களை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியை யாரும் பண்ணல. நாங்களும் நிறைய அவேர்னஸ் பண்ணுவோம். அந்த அவேர்னஸ்ல இந்த மாதிரி ஒரு டாபிக்கா எடுத்துட்டு போயிட்டு நாங்க பண்ணதில்லை. நாங்க பண்ற அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லாமே பாத்தீங்கன்னா பள்ளிகளுக்கு நேரடியா போவோம். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இல்லாம பள்ளிகளுக்கு நேரடியா போயிட்டு அவர் செல்வம் சாருக்கே தெரியும், நாங்களே அவரை கூப்பிடுவோம், சிறார்கள் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்றோம், நீங்க வாங்க, இந்த சோசியல் மீடியாவில அப்லோட் பண்ணுங்க, அப்போ வந்து மற்றவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எடுத்துக்க டாபிக் பாத்தீங்கன்னா நமக்கு செல்போன் பயன்பாடு மற்றும் டிவி பார்ப்பது வந்து எப்படி வந்து விழிப்புணர்வா இருக்குது அப்படின்னு. சோ இதுல அவங்க சொல்றது தெளிவான அர்த்தம் இருக்கும். அதுலயே செல்போன் மற்றும் டிவி பார்ப்பது விழிப்புணர்வா சொல்ற, பயன்படுத்தக்கூடாதுங்கிற வார்த்தையை கொடுத்தாரு. சோ பயன்படுத்தணும், எதை ஒண்ணுமே அளவோடு பயன்படுத்துறது நல்லது. தமிழ்ல தான் பழமொழி சொல்லியிருப்பாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லிட்டு. சோ மக்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்றது என்னன்னா, மனுஷன் சொல்ற ஒரே வார்த்தை போதும்னு சொல்ற ஒரே வார்த்தை சாப்பாடு மட்டும்தான். 2 இட்லி வந்து சாப்பிட, 4 இட்லி, ஒரு 10 இட்லி, 10 இட்லி மேல வந்து கொடுத்தா ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. சோ அது மாதிரி அது ஒரு பாய்சன் ஆயிடும். ஒரு 10 இட்லி மேல சாப்பிட்டா ஆகும், ஓவர் ஃபுட் ஆகி போயிட்டு அது வாமிட்டிங் சென்ஸ், டயரியான்னு சொல்லிட்டு நோயில ஆயிடும். அது மாதிரி எவ்வளவு அளவுக்கு நம்ம யூஸ் பண்றோம் ஒரு சாதனத்தை, ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸை எந்த அளவுக்கு எவ்வளவு நேரம் எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றத அது விழிப்புணர்வு. ஸோ செல்போனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்ற மாதிரி இவங்க சொல்ற கருத்துனா நான் வேற ட்ராக்ல சொல்றேன். ரயில்வே ட்ராக்ல ட்ரெயின் போனா 2 பாதை இருக்கும், 2 ரோட்ல வந்து ஒரு பேரெல்லாம் போயிட்டே இருக்கும். இவங்க வந்து செல்போன் பயன்படுத்த ஒரு சில பேரண்ட்ல கூட கண்டிப்பா நீ ரொம்ப கண்டிப்பா இருக்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்போனையும் பார்க்கக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது அப்படி கிடையாது. சார் அவங்க பொண்ணுக்கு செஞ்ச மாதிரி தான். ஸோ தேவையான நேரத்தை அந்த சாதனத்தை கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கூல் நோட்ஸ் தான் நிறைய இருக்கும். இப்ப நிறைய பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா படிச்ச பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்றைய சமூகத்துல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் நம்மளால சொல்லிக் கொடுக்க முடியல. ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தா தனியா நம்ம டியூஷன் வைக்க வேண்டியதா இருக்குது. அதை மீறி பசங்களுக்கு டவுட் வரப்ப நம்மளால சொல்லிக் கொடுக்கிறது சிரமமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி லெவலில் அந்த மாதிரி நேரத்துல நீங்க கூகுள் எடுத்து யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் கையளவு உலகத்தையே வச்சிருக்கிற ஒரே சாதனம்னா அது செல்போன் தான், ஸ்மார்ட் போன் தான். அந்த போனை சரியான முறையில பயன்படுத்தணும் தான் என்னுடைய விழிப்புணர்வோட நோக்கம். ஸோ அந்த கூகுள் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்ப முதல்ல எனக்கு கூட தெரியாது, பசங்க யூஸ் பண்ணி காமிச்சாங்க. இப்படி ஒரு கணக்கு போறீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், 1 + 2 = 3 போட வச்சுக்கோங்க. இப்ப cos theta equal to sin, cos theta plus sin theta equal to tan theta அது தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க டைப் பண்ணீங்கன்னா அந்த ஆன்சர் உடனே வந்துட்டு அந்த சம்மோட ரிசல்ட் 2-3 மாடல்ல கொடுக்குறாங்க. நீங்க ஈவன் புக்ல படிச்சீங்கன்னா ஒரு மாடல் தான் கொடுத்துருப்பாங்க. டீச்சருக்கு ஒரு மாடல் தெரிஞ்சிருக்கும், மேபி 2 மாடல் நம்ம கத்துக்கலாம். ஆனா அதே நீங்க கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு 3 மாடல்ல 4 மாடல்ல ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் எப்படின்றத அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ அந்த விதமா எஜுகேஷன் ஓரியன்டா நீங்க அதை பயன்படுத்தினா மிகவும் சால சிறந்தது வந்து செல்போன் தான். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுதான் எஜுகேஷன் ஓரியன்ட் தவிர மற்ற நேரங்களுக்கு தேவையில்லாம சோசியல் மீடியா போறது. இப்ப பசங்க நிறைய பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சாப்பிட்டு மாதிரி குழந்தைங்க சாப்பாடு போன் பார்த்து சாப்பிட்டு இருக்காங்க. போன்ல என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களாம் ஒண்ணும் தெரியாது, ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்ஷாட் அவங்க ஏதாவது கத்திட்டு இருப்பாங்க, இது ஏதாவது சிரிச்சிட்டு இருக்கும், இங்க அம்மா ஏதாவது டிவி பார்த்து சாப்பாடு ஊட்டிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு காலகட்டமா தான் மாறி போச்சு இப்ப. சோ அந்த மாதிரி இல்லாம மின் சாதனங்கள்ல இருந்து நம்ம எந்த அளவுக்கு ஈவன் ஏசி ஆகட்டும், மற்றபடி எலக்ட்ரானிக் டிவைஸ் எதுவாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, டிவி, ஸோ எந்த டிவைஸா இருந்தாலும் அது வந்து எவ்வளவு அளவுக்கு நம்ம தள்ளி இருக்கமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்நாள் வந்து அதிகரிக்கும். நம்முடைய மூளைத்திறன் வந்து நல்ல செயல்பாடா இருக்கும். சார் சொல்ற மாதிரி போனை வந்து ரெகுலரா பயன்படுத்துறது பிரச்சனை இருக்கும். எங்க துறையிலே அவங்க துறையில சமூகம், நாங்க 3 பேருமே வந்து சமூகத்துல நிறைய நெருக்கமான தொடர்புடையவங்க நாங்க. ஸோ ஒரு அரசியல் போகிறமாகட்டும், ஒரு பத்திரிகை துறை ஆகட்டும், காவல்துறை ஆகட்டும், நாங்கள் வந்து அடிக்கடி நேரடி தொடர்பாக வந்து எங்களுக்கு வந்து பப்ளிக் கூட தொடர்பு இருக்கும். ஸோ நாங்கள் அப்போ இந்த மின்சார பொருளை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கும், உங்கள் ஏரியாவில் வந்து இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, இல்லை ஒரு சண்டை நடக்குது அப்படின்ட்டு.
சப்ஜெக்ட் போயிட்டு உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என்கிட்ட கூட சொன்னா ரமேஷும் செல்வம் ரெண்டு ரமேஷ் இருக்கிறாங்க. சார், இதுதான் நாங்க வந்து முதல் முறையா ஃபர்ஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலா பார்த்தா நம்ம அந்த தொடக்கத்திலே பார்க்கும்போது பார்த்தா இது வந்து ஆக்சுவலா முதல் முறையா பண்ற மாதிரி இல்ல, பல வருஷமா நாம வந்து அந்த முறையில எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க ஒரு பல ஆண்டுகளாக. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி துவக்கம் வந்து ஒரு சிறப்பாக இருந்தது. அதற்காக அந்த உதவும் முகம் அறக்கட்டளை நண்பர்கள் ரமேஷ், செல்வம், இன்னொரு மாவட்ட தலைவர், அவருடைய சார்ந்தவர்கள், அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் சொன்னது போல இந்த குழந்தைகள் தினம், இந்த சிலம்பம் போட்டி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிலம்பம் போட்டி வைத்து அந்த சிலம்பம் போட்டி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு அளிப்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல ஒரு கான்செப்ட் பாத்தீங்கன்னா என்ன கான்செப்ட் வச்சாங்க பாத்தீங்கன்னா செல்போன் பயன்படுத்துவது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா குழந்தைகள் செல்போன் பயன்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் நிறைய விஷயம் நம்ம பேசுறோம். ஆக்சுவலா தீமைகளை பத்தி பேசணும். பெற்றோர்களை வந்து பிள்ளைகளுக்கு நீங்க வந்து எவ்வளவு ட்ரை பண்றீங்க, ஆனா பிறந்த குழந்தை பாத்தீங்கன்னா 1 வயசு 2 வயசு குழந்தைங்க கூட இந்த செல்போன் இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்குதுங்க, செல்போன் இல்லைன்னா தூங்க மாட்டேங்குது. அதான் உண்மை. இதுக்கு நம்ம வந்து குழந்தைகளை வந்து நம்ம எப்போதுமே வந்து குற்றம் சொல்ல முடியாது. உண்மைதானே? குழந்தைகளை குற்றம் சொல்ல முடியாது. குழந்தைகளை பொறுத்து குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது. ஆக்சுவலா நாம பெற்றோர்கள் ஆக்சுவலா நாம வந்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம செல்போன் பார்க்கும்போது குழந்தை கேட்கும்போது கொடுக்குறோம், இல்லைன்னா அடம் பிடிக்கும், சாப்பிடாதீங்க, தூங்காதீங்க, வேற வழி இல்லாம நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் பண்ற தப்பு. கரெக்டா இல்ல?